தேவனாய் கர்த்தருடைய அன்பின் கரத்தில் இந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஏதேன் தோட்டத்தில் பலவிதமாக 4 விதமான நதிகளை உருவாக்கினார். ஓடினது. அந்த ஓடின முதல் நதியின் பேர் பைசோன் என்று பெயர். அந்த பைசோன் ஆற்றுக்கு கீழே வெள்ளி, அங்கே பொன் விளையும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நதி எதை குறிக்கிறார்? பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் பொழுது அவன் போகிற இடமெல்லாம் பொன் விளைகிற பூமியாய் காணப்படும். அவன் மூலமாய் அநேக நன்மைகளை அனுபவிக்கத்தக்கதான பொன் விளைச்சலை காணப்படுவார். ஒருவேளை நீ தோட்டத்துக்கு போய் வைத்துக்கொள், அங்கு காடாக இருக்கிறது, விளைச்சலே இல்லை என்று சொல்லுகிறார்களோ, உன்மேல் இருக்கிற அபிஷேகம் அந்த இடத்துல இருக்கிற இருளை மாற்றி பொன் விளையத்தக்கதாக அந்த வீட்டையும் குடும்பத்தையும் வியாபாரத்தையும் அந்த கடையும் அந்த தொழிலையும் அந்த தோட்டத்தையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீ போகிற இடமெல்லாம் எல்லா இடமும் பாய்ந்து போகிற நதியாய் காணப்படுவாய். அந்த நதி போகிற இடமெல்லாம் மச்சங்கள் உருவாகும், ஆசீர்வதிக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இந்த காலை வேளையில் என் தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கையில பெரு நதியாய் புறப்பட வேண்டியது உன்மேல் உள்ள கடமை. அந்த ஆவியானவருக்குள்ளே மகிழ்ந்து களிகூடு, தேவனுக்குள் காணப்படு. கணுக்காளவில், முழங்கால் அளவில், இடுப்பளவு, நீச்சல் போகும்போது அந்த பொன் விளைந்த பூமியைப் போல நீ போகிற இடமெல்லாம் பொன் விளைவாய். பொன்னுக்குரிய ஆசீர்வாதத்தை ஜனங்கள் கண்டு உன்மேல் ஒரு அபிஷேகம் இருக்கணும் அநேக தேடி வந்து பல நன்மைகளை அனுபவிக்க முடியாது ஆவியான உதவி செய்வார். பொன் விளைகிற பூமியில நீ காணப்படுகிறது போல அநேகர் உன்னை தேடி வந்து ஆசீர்வாதத்தை கண்டுகொள்ள கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.